அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் இவர் கற்றது முதுகலை பட்டமோ ஆங்கில இலக்கியத்தில் சட்ட மேற்படிப்போ அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆட்சி பணியிலும் தன்னுடைய கால் பதித்தவர் முனைவர் திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைப்பதில் துருவம் பெருமை கொள்கிறது மரியாதைக்குரிய நீதியரசர் திரு சுரேஷ்குமார் அவர்களே நான் சுரேஷ்குமார் அவர்கள் பேசும்பொழுது நீதியரசர்கள் பொய் பேச மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் ஆனால் முற்பிறப்பு முதல்ல வந்து வக்கீல் அறிந்திருக்கார் அதனால அந்த விட்டக்குறை தொட்டக்குறை என்னவோ தெரியல இந்த புசத்தை படிக்கலன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை செய்திகளையும் ஒரே விரலும் எல்லாம் பரமத்மா சொல்லிட்டார் இந்த புத்தகத்தினுடைய கரு இந்த ஊருக்கு எவ்வளோ முக்கியமானது இந்த ஊரில் நடத்த வேண்டிய சூழல் என்ன அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத வந்து மிக தெல்ல தெளிவாக வந்து நீதியரசர் சொல்லிட்டார் அதை விட பெரிய முக்கியமான விஷயம் சில விஷயங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் நீதியரசர் சுரேஷ்குமார் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருக்கக்கூடியவர் இலக்கிய சிந்தனை இலகிய மனம் அதே போன்று இயற்கை நேசித்தல் போன்ற பல விஷயங்கள் அவர் ஒரு முன்னோடி பல பேர் நடப்பாங்க ஜட்ஜஸ்லாம் எந்த கருத்தும் சொல்லக்கூடாதுன்னு ஆனால் வந்து சில நேரங்களில் வந்து அவங்க சொல்கிற தான் மரியாதை உண்டு அவங்க சொல்கிற கருத்துக்கு தான் வந்து மரியாதை உண்டு வேல்யூ உண்டு ஏனென்றால் நான் ஒன்று சொல்கிறேன் ஒரு மீனவன் வந்து கடலுக்குள்ளே போய் இலங்கை அரசாங்கத்தில் சுட்டு கொல்லப்பட்டால் அவனுக்கு அரசாங்கம் தரக்கூடிய ரூபா வந்து மூணு லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு இலங்கை போய் நம்ம சுடப்பட்ட இறந்தால் மூன்று லட்ச ரூபா ரொம்ப பெரிதாக பேசப்படுகின்ற சாகித்ய அகாடமி விருது பெற்றால் கிடைக்கக்கூடிய தொகை ஒரு லட்ச ரூபா ரொம்ப பெரிதாக பேசப்படுகின்ற தொல்காப்பியர் விருது அந்த விருது வந்து தொல்காப்பியர் விருது வருடத்திற்கு ஒரு முறை தருவார்கள் சங்க இலக்கியத்திற்கு மிகுந்த பங்களிப்பை கொடுத்தவர்களுக்கு அதுக்கு போன வருஷம் வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா இப்போ பத்து லட்ச ரூபா ஆனால் இது எதுவுமே செய்யாம அந்த சூழலை வந்து சொல்லக்கூடிய வந்து தைரியமும் அதுக்கான மனோதைரியமும் அதுக்கான வந்து ஒரு பெரிய வந்து விஷயம் வந்து ஜட்ஜில் உண்டு இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் நானே அது பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் பேசக்கூடாதா அப்படி நினச்சிட்டு இருந்தேன் ஏன்னா என்னைய மாதிரி ஆளுகளுக்கு மேலூர்னாலே கொஞ்சம் பயம் என்னுடைய சொந்த ஊர் வந்து திருமங்கலம் நாங்கள் திருமங்கலம் காரணத்துல எல்லாருக்குமே எங்களுக்கு என்ன பயம்னா மேலூர் காரங்கன்னாலே இங்கெல்லாம் மீசகிஸாக பெருசாக வச்சுருப்பாங்க அந்த சலவை மடிக்காத சட்டையை போட்டு நம்ம அம்பளம் மாதிரி சட்டையை போட்டிருக்கவங்க மாதிரி சீமான் அவர் அவங்க அவங்கெல்லாம் எங்களுக்கு பெரிய பேர் பேப்பரில் பார்க்குறப்ப அந்த சமயத்தில் எந்த பிரச்சினைனாலும் ரோட்டுக்கு வந்துடுவாங்க பல விஷயங்கள் பண்ணுவாங்கன்றதுனால எனக்கு வந்து இப்போ இந்த ஊரில் இதை பேசலாமா அப்படின்ற ஒரு இது அதான் அதே சமயத்தில் இப்போ நீதியரசர் சொல்லிக்கிட்டு இருக்கில்ல சொன்னாங்க பல பேர் வந்து சுதந்திரத்துக்கான போராடின ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாலே போராடின பல ஆட்களில் இந்த ஊரை சேர்ந்த குமாரத்தேவன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் கடத்தப்பட்டவர் எழுபத்தி மூணு பேரில் நாடு கடத்தப்பட்டவரில் இந்த குமாரத்தேவன் ஒருத்தர் அவர் மேலூர் அவர் பேரே சொல்லுவேன் மேலூர் குமாரத்தேவன் அப்படின்ற பேர் ஸோ அந்த மாதிரி வந்து சரித்திரத்தில் வந்து மறக்கடிக்கப்பட்ட ம மதிக்கப்படாத விவ அதை பற்றி கண்டுக்கிறாத விடப்பட்ட பல பேர்களில் வந்து நிறைய பேர் இருக்காங்க அதை வந்து கவிஞர் வெண்ணிலா வந்து இந்த நாவலில் பல பேரை வந்து அந்த மாதிரி உயிர்ப்பித்து கொண்டு வந்திருக்காங்க அவங்க வந்து சில விஷயங்களுக்கு சில கற்பிதங்கள் இருக்குது நமக்கு சில தேவைப்படுது விருதாக போனால் கூட நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு பந்தா பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம சில விஷயங்களை சேர்க்க வேண்டியிருக்கு அதுக்கான தேவையே இல்லை இவருக்கு பொறுத்த வரைக்கும் பென்னி பொறுத்த வரைக்கும் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமைகள்லாம் வந்து நம்ம யாருமே வந்து அதை நம்ம சரியாக கவனிக்கலை உதாரணமாக ஒரு இருபது வருஷம் தொடர்ந்து இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இந்த டிபார்ட்மெண்டில் வேலை பார்த்தவர் அவர் இது இது வந்து ஒரு பெரிய பெருமை ஒரே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது பெரிய பெருமை ஆனால் அந்த காலத்தில் கலெக்டர்கள் சில பேரை வந்து அந்த மாதிரி இருப்பாங்க இப்போ இப்போ நான் கூட மூணு வருஷம் தான் கலெக்டராக இருந்தேன் ஆனால் தம்பி கருணாகரன் மாதிரி ஆட்கள் வந்து ஏறக்குறைய எட்டு வருஷம் கலெக்டர் ஆனவங்களாம் இருக்காங்க நான் மூணு வருஷம் ஒரே ஊரில் கலெக்டராக இருந்தேன் அவர் ஏறக்குறைய எட்டு வருஷம் வந்து கோயம்புத்தூரில் திருநெல்வேலியில் எல்லாம் ப்ராப்ளமேட்டிக்கான ஊர் அந்த ஊரில் போகிற ரொம்ப சிறப்பாக பணியாற்றியவர் அந்த மாதிரி வந்து அந்த காலத்தில் மதுரையில் வந்து ஒரு கலெக்டர் இருந்தார் அவர் வந்து ரவுஸ் பீட்டர்னு பேர் அவர்லாம் இருபத்தோரு வருஷம் வந்திருக்கார் அதே மாதிரி ரொம்ப வருஷம் இருந்தவர் வந்து பென்னிக்குயிக் பென்னிக் கிடைச்ச பெரிய மிகப்பெரிய மரியாதை என்னென்னா அந்த அவர் வேலையை முடித்த உடனே இந்த தண்ணி திறந்து விட்டாச்சு தண்ணி திறந்து விட்ட உடனே எல்லா காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அதிகாரியை வச்சு ஒரு லெட்டர் எழுத சொல்லுவாங்க ஒரு ஒரு புக்கு போட சொல்லுவாங்க இதை எப்படி ஆரம்பித்தீங்க இதுக்கான பணம் எப்படி செலவழிச்சிங்க என்னென்ன பண்ணிங்க அப்படின்னு சொல்லி எழுத சொல்லுவாங்க அவருக்கு வந்து என்ன அவசரமோ தெரியல தொண்ணூற்றி அஞ்சில் இது முடித்த உடனே ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் முடித்த உடனே அடுத்த வருஷமே ஒரு கிளைங்கு போயிட்டார் லண்டனுக்கு போயிட்டார் அங்கே போய்தான் வந்து பெரும் முயற்சி செய்து ஒரு ஆம்பளை பிள்ளை பெறுறாரு ரிட்டையர் ஆன பின்னால் அதுக்கு பின்னால் வெறும் நாலு பொம்பளை பிள்ளைங்க அங்கே போன பின்னால தான் வந்து அவருக்கு ஆண் பிள்ளையே பிறக்குது ஆனால் இதை பற்றி அவர் எழுதலை இந்த டிடிஸ் பற்றி அவர் வந்து இந்த வேலை எப்படி நடந்தது என்னன்றதை பற்றி அவர் எழுதுமா மறுத்துட்டார் அதுக்கு பதிலாக அவர்கிட்ட வந்து டெப்புட்டியாக இருந்த அவருகிட்ட டெக்கன் டெப்டியாக இருந்த மெக்கென்சி அவர்தான் அந்த நாவலை பற்றி எழுதினார் இந்த எப்படி எழுதுனாங்கன்றத எழுதினார் ஆனால் எந்த இடத்துலையும் அவர் வந்து பெண்ணிக்குய்க்கு வந்து சொத்தை வித்தார் அதை வித்தாரு அப்படின்லாம் இல்லை அதில் ஒரு ரீசெண்டாக ஒருத்த எழுதிருக்கேன் இப்போ இந்த இதில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் எழுதுகிறாங்கல்ல இந்த அதில் எழுதல ஒரு ஆள் எழுதியிருக்கேன் அந்த மாதிரி அவருடைய பொண்டாட்டி நகையெல்லாம் அடகு வச்சுட்டாரு அப்படின்றான் அதில் இன்னொருத்தர் இன்னும் தள்ளிடமோ தள்ளி போயிட்டான் அந்த பொண்டாட்டி நகையை அடகு வச்சது போது தான் தெரிஞ்சிருக்கு அவன் மாமியார் போய் அங்கே போய் வந்து லண்டன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அது உனக்கு தெரியுமாறான் ஆனால் இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த ட்ரீட்டீஸ் வந்துச்சு புக்கு வந்துச்சு பாருங்கள் அந்த புக்கில் இது வரைக்கும் யாருடைய படமும் போட்டது கிடையாது வெள்ளக்காரே ஒரு புக்கு போட்டான்னா அதில் யார் படம் போட மாட்டேன் அப்படி போடணும்னு நினச்சான்னா ராணியோட படம் போடுவேன் ஆனால் இந்த பெரிய முல்லை பெரியார் அணைக்கான ட்ரீட்டிஸில் யாருடைய படம் போட்டிருக்காங்கன்னா கூட படம் போட்டிருக்கேன் அதுதான் அவருக்கு அவருடைய பெரு இந்த இப்போ அந்த இத்தனைக்கு அந்த ஊரில் இல்லை அவரு இந்த ஊரை விட்டு போயிட்டார் போன பின்னால் அரசாங்கம் வெள்ளைக்கார அரசாங்கம் இவருக்கு வந்து அந்த பெருமையை கொடுக்குது ஃபோட்டோ போட்டு முழு ஃபோட்டோ அந்த யூனிஃபார்ம் போட்டு ராயல் இன்ஜினியர் ஆர்இ அப்படின்னு போட்டு அவருடைய ஃபோட்டோ போட்டு கர்னல் பெண்ணிக் போட்டு அவர் அப்போ எம்எல்சியாக இருந்திருக்காரு கொஞ்ச நாள் எம்எல்சி இப்போ நம்ம எம்எல்ஏ இருக்கிற மாதிரி எம்எல்சின்னு இருந்தது அந்த பதவியும் கொடுத்துருக்காங்க ஸோ அந்த வகையில் வந்து கவிஞர் வெண்ணிலவுடைய முயற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் இப்போ வந்து இவங்க சொன்ன பிரீத்தி சொன்னது மாதிரி வெணிலா வந்து இந்த எழுதுனது போல காலத்தில் வாழ்ந்திருப்பாங்களோ அப்படின்னு அவங்க சொன்னது மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து எழுதினா எழுதிந்தார் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தார் அவர் பேர் வந்து ஜம்புலிங்கம் ஆனால் அவருக்கு ஒரு அடைமொழி ஒன்று பட்டப்பேர் ஒன்று வச்சுருக்காரு ஏன்னா நம்ம ஊரில் எல்லாத்துக்குமே ஒரு பட்டப்பேர் ஒன்று அது கட்டாயம் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு பட்டப்பேர் வச்சது வந்து நாளந்தா நாளந்தா வந்திருக்காரா ஆமாம் இந்த நாளந்தா ரைட் இந்த நாளந்த வந்து ஒரு மெசேஜ் போட்டு ரொம்ப நீட்டாக ஒரு ரிவ்யூ எழுதியிருக்காரு ரிவ்யூ போட்டு எல்லாம் எழுதிட்டு கடைசியில் எழுதுறாரு ஒருவேளை வெணிலாவாகிய நீங்கள் பென்னிகுயிக்கிற்கு ஐந்தாவது மகளாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு இன்னும் சொல்லப்போனால் வந்து வெண்ணிலாவுக்கு இந்த பகுதியை பற்றி எதுவுமே தெரியாது இந்த பகுதி அவருக்கு பிறந்ததில்லை இந்த பகுதியில் வாழ்ந்ததில்லை அவங்க பிறந்தது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் அவங்க கல்யாணம் பண்ணது நம்முடைய நீதியரசருடைய ஊர் தான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் தான் அவங்க மாப்பிள்ளை அவருடைய கணவர் வந்து முருகேஷ் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இந்த பகுதியை பற்றி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது நம்முடைய பேச்சு வழக்கு நம்முடைய மொழி வழக்கு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது ஆனால் இதுக்கான ஊன்றி இது க தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி இந்த பகுதியில் அதிகமான அளவுக்கு டிராவல் பண்ணியிருக்காங்க இந்த பக்கத்தில் ஒரு இடம் உடலை எல்லா இடத்தையும் பார்த்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணி அந்த விஷயங்களை பூரா வந்து கொண்டு வந்திருக்காங்க சிறு சிறு விஷயங்கள் கூட உதாரணமாக ஒரு இடத்துல எழுதிட்டாங்க அதாவது இந்த பெரிய தண்ணி பெரியார் அந்த முல்லை பெரியார் போய்கிட்ட இடத்துல நீர்க்குருவிகள் பார்த்துருப்பேன் நம்ம அம்மாயில் பார்த்துருப்போம் நீர்க்குருவிகள் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ற ஒரு வார்த்தை எழுதியிருப்பாங்க ஆனால் அதை எழுதி முடித்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இதில் ஒவ்வொரு துறையிலையும் சிறப்பானவர்கள் அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க உதாரணமாக பாட்டனி அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க இந்த செடியை பற்றி இப்படி எழுதலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அதே மாதிரி இப்போ பிடபிள் இன்ஜினியரிங் சப்ஜ் சப்ஜெக்ட்னா நம்முடைய இன்ஜினியர் இவர் இருக்காங்க எக்ஸிகூட்டி இன்ஜினியர் மாதிரி எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் சுந்தராமல்ராஜ் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க இந்த சூழ்நிலை விலை அதை அந்த சூழல் அதை பற்றி பண்ணையில் அந்த நீர்க்குருவி என்பது முல்லைப்பெரியாரில் இருக்க வாய்ப்பு இருக்கா என்னான்னு சொல்லி அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க அவர் வந்து இவர் நினைக்கிறேன் தேடர் பாஸ்கர் தேடர் பாஸ்கரன் வந்து அவர் வந்து ஐபிஎஸ் ஐபிஎஸ்னா இந்தியன் போஸ்டல் சர்வீஸ் அவர் வந்து சொல்லிட்டு அவர் சொல்கிறார் ஒரே வரில் சொல்கிறார் நீர்க்குருவிகள் வந்து தடை செய்யப்பட்ட தண்ணியில் தான் இருக்கும் கம்மாயி கொலை குளம் குட்டை இதில் தான் ஒழிய ஒரு நீர் ஓட்டமாக இருக்கக்கூடிய ஆறுகள் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த குருவி இருக்காது அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க தேடி கண்டுபிடிச்சி அவங்க பண்ணது இந்த மேலூரை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம இந்த விஷயம் நடக்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அந்த காலங்களில் ஆனால் இந்த முற்றுப்புள்ளி இதுக்கு வந்து முத முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு புள்ளி வச்சவர் தொடக்கப்புள்ளி வச்சவர் யாருன்னா நம்முடைய முத்துருளப்ப பிள்ளை முத்துருளப்ப பிள்ளை வந்து இந்த பகுதிக்கு வந்து அவர் வந்து இது வந்து அப்போ வந்து ராமநாதபுரத்தோடு சேர்ந்துதுக்கு ராமநாத ராஜாவுக்கு சேர்ந்துருக்கு ஆனால் அந்த பகுதி மக்களில் வந்து சேர்ந்துருக்குன்னா வந்து அவர் சொல்லிக்கிடுவார் ஏன்னா இந்த பகுதியில் இருக்கும் எல்லாமே வந்து தன்னாட்சி உள்ள ஊர் இந்த பகுதி மேலூர் உசிலம்பட்டி இங்கே எல்லாம் நம்ம சொல்லிக்கிறலாம் நான் இந்த ஏரியாவுக்கு நான் பதவியில் இருக்கேன்னு சொல்லிக்கிறலாம் பொறுப்பில் இருக்கேன்னு சொல்லிக்கிறலாம் ஆனால் உள்ள யாரும் மதிக்க மாட்டாங்க ஏன்னா இவன் இவர் எல்லாமே நான் தான் யாரை கேட்டாலும் நான் தானேப்பா என்னையோட பெரியாள் அமேரிக்கான்னுவேன் அதனால் இந்த பகுதியில் வந்து அவர் இருந்தவர் வந்து முத்துகிழப்பு பிள்ளை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் இருக்கார் அப்போ அவருடைய அரசர் வந்து ராமநாத அரசர் வந்து இவர் முத்துலாமலிங்க சேதுபதி ரிபல் முத்துலாமலிங்க சேதுபதி அவர்கிட்ட அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி ஐயா நமக்கு வந்து மேலூர் பகுதி ரொம்ப வந்து வறட்சியாக இருக்குது நம்ம வந்து அரபிக்கடலில் போகக்கூடிய தண்ணீரை லேசாக வந்து மேற்கில் போகிற தண்ணீரை கிழக்க திருப்பி வங்காள விரிகுடாவில் போகிற மாதிரி பண்ணோம்னா இந்த பகுதி நல்லா வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பார்க்குறாங்க பண வசதி ரொம்ப அதிகமாக தேவைப்படுது இன்னொன்று அந்த சமயத்தில் அவர் பிரச்சனையே ரொம்ப பெருசாக இருந்தது அவரே அரஸ்ட் பண்ணிட்டாங்க வெள்ளைக்காரையை வந்து அரஸ்ட் பண்ணிட்டேன் அவரை அதனால் அவங்க செய்ய முடியல ஆகக்கூடிய அந்த சமயத்தில் இருந்தவர் முத்துருளப்ப பிள்ளை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கம்பம் பகுதியினுடைய தாசில்தார் அப்போ அடுத்து ரெண்டாவது ஒரு இரு வருஷம் கழித்து அவரே க வந்து மேலூர்லேருந்து கம்பத்துக்கு வந்து தாசில்தாராக இருக்கார் அப்போ அந்த சமயத்தில் இந்த ப்ரொப்போசல் ரெடி பண்ணுறாரு ஏற எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ரொப்போசல் இருபத்தஞ்சி வருஷம் மேலேயும் கீழேயும் இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படி இப்படின்னு போய் அடிபட்ட கேஸ் இது இருபத்தஞ்சி வருஷம் இந்த இருபத்தஞ்சி வருஷமும் ஆனால் உங்கள் பகுதி மக்களுடைய முயற்சி வந்து ரொம்பவும் பெருசு அதில் உங்கள் ஆள் ஒருத்தர் லெட்டர் இந்த ஊர்காரம் லெட்டர் தெளிருக்காரு கலெக்டருக்கு எழுதுகிறாரு இப்போ அது எழுத்து பார்த்தீங்கன்னா ஐயா நீங்கள் ஆயிரம் பேரோடு உட்காந்து சாப்பிடக்கூடிய தகுதி உள்ளவர் இவன் இந்த மேட்ருக்கே வரல ஆயிரம் பேருக்கு மேல் உள்ளவருடன் உட்கார்ந்து செய்யக்கூடிய தகுதி உள்ளவர் நீங்கள் நடந்தால் உங்களை பார்த்து நட்சத்திரங்கள் சிரிக்கும் உங்களுக்கு உட்காந்து சமமாக உட்காந்து பேசக்கூடிய அளவு உலகத்தில் யாரும் இல்லை வெறும் கலெக்டர் தான் இவர் வேற ஒன்றும் இல்லை இவர் ஒன்றும் இல்லை கவர்னர் கூப்பிட்றாருனாலே அலைய அடிச்சு ஓடுவார் ஆனால் அந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாப்புல எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் சொல்கிறேன் என்னுடைய வேஸ்டியை நான் இரு கால்களுக்கு இடையில் இடுக்கிக்கொண்டு உங்களிடம் பவியமாக கேட்கிறேன் எனக்கு தண்ணி வேணும் ஸோ இந்த மாதிரி எதை எப்படி கேட்டு வாங்குறது அப்படின்ற ஒரு டெக்னிக் தெரிஞ்ச ஆட்கள் இந்தூர் ஆட்கள் நானே நினைக்கிறேன் இது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எங்களுக்கு ஊரில் தண்ணி வந்திருக்கும் இப்போ எனக்கு ஊரில் வந்து திருமணத்தில் பத்து ஏக்கர் நிலம் இருக்குது நான் அக்ரிகல்ச்சர் கமிஷனர்களோட நான் ஒரு தடவை சொல்ல ஒரு கூட்டத்தில் சொல்லுவேன் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் வந்து எந்த அக்ரிகல்ச்சர் கமிஷனரும் என்னையோட பணக்காரனாக இருந்திருப்பான் நிறைய பேர் வசதியான ஆட்கள் இருப்பாங்க ஆனால் வெளியே சொல்ல முடியாது ஆனால் என்னால் சொல்ல முடியும் இந்த இருக்க கமிஷனர்களில் இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆரம்பித்த கமிஷனர்களே பெரிய நில நிலச்சி வந்த நான் தான் ஏக்கர் ஆனால் வருமானம்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது இப்போ இந்த பத்தேக்கரை மேலூரில் நான் இருந்தேன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்னுடைய ஆளை பார்த்தே கண்டுபிடிச்சிக்கிறாங்க அவ்வளோ வசதி எனக்கு வந்துருக்கும் அப்படிப்பட்ட வந்து விஷயங்கள் வந்து நடந்த ஊர் இந்த ஊர் இதில் வந்து இந்த குமாரத்தேவன் எனக்கு கொஞ்சம் வந்தோன்னே அந்த தான் வந்தது குமாரத்தவன் பிறந்த ஊர் இந்த என்ன ஊர் எந்த காலத்துலேயே வந்து இது வந்து அது வந்து ஜ நீதியரசர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தம் என்னென்னா இந்த அக்ரிமெண்டில் கையெழுத்து போட்ட ஹேனிங்டன் ஜேசி கானிக்டன் ஜான் சைல்டு க ஹேனிங்டன் ஒரு சைடு இன்னொரு சைடில் கையெழுத்து போட்டவர் வந்து ராம ஐயங்கார் அந்த ஹேனிங்டன் வந்து நம்ம நீதியரசர் மாதிரி அவர் ஒரு ஜட்ஜு ஜட்ஜாக வந்து திருச்சி கலெக்டராகவும் இருந்திருக்கார் அப்போ ஜட்ஜை வந்து கலெக்டராகவும் போடுவாங்க திருச்சி கலெக்டராக இருந்துட்டு மலப்புறத்தில் வந்து க ஜட்ஜாக இருந்துட்டு அவர் வந்து திருவாங்கோ திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அவர் வந்து அப்போ வந்து அந்த ரெசிடெண்ட்டாக இருக்கார் அவர் தான் கையெழுத்து போட்டவர் இந்த சைடில் கையெழுத்து போட்டவர் ராமா இயங்கார் இன்னொன்று இந்த தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒம்பது வருடம் அக்ரிமெண்ட்டுன்றது உலகத்தில் வெள்ளக்காரை எங்கேயுமே போட்டதில்லை வெள்ள வெள்ளக்காரை வந்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் அக்ரிமெண்ட்டு அப்படின்றது எந்த நாட்டுக்கு யாருக்கும் போட்டதில்லை பட் நாளே நாலு இடத்துல போட்டிருக்கேன் அது போட்டது கூட ஒரு சர்ச்சு சம்மந்தப்பட்டமா ஒரு சர்ச் அஞ்சு ஏக்கர் நிலம் இந்த நிலத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொம்போது வருஷம் வந்து நான் வந்து அக்ரிமெண்ட் போடுறேன் அப்படின்னு போட்டிருக்கேன் ஆனால் இந்த தி திட்டத்துக்கு தொள்ளாயிரத்தி ஒம்பது வருஷம் அவன் பண்ணியிருக்கான்னா அது இந்த பகுதி மக்கள் தாது ஜட்ஜி சொன்னது மாதிரி இந்த தாது வருஷ பஞ்சம் அந்த பஞ்சத்தில் ஜனங்கள் பட்ட கஷ்டம் இந்த அந்த சமயத்தில் இங்கேருந்து எத்தனை பேர் இந்த அன்னைக்கு வந்து நம்ம ஒவ்வொரு இந்தியா இந்தியாவை விட்டு ஒவ்வொரு நாடுகளையும் நம்ம மாட்டில் குடியிருக்காங்க அவங்க பூரா அந்த பஞ்சத்தில் போனவங்க தான் அந்த பஞ்சத்தில் தாக்கு பிடிச்சி இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மேலூர் பகுதி மக்களுக்கு இந்த நாவல் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதியை பற்றி முழு விஷய விஷயங்களும் இதில் தெரியும் அந்த வகையில் அவங்களுக்கு வெண்ணிலாக அவங்களுக்கு சிறப்பு செய்ததற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்